Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தமிழ்ல பார்த்துட்டு வந்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து நம்ம மதியத்துலேருந்து என்னென்ன ஒர்க்லாம் பண்ணோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கஸ்டமர் இது வந்து மதியத்துக்கு மேலே தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். லன்ச்சு, அதாவது இன்றைக்கி சண்டே இல்லையா, சண்டேன்றதுனால சண்டே வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் உட்காந்து ஸ்டிச் பண்ணேன். அதுக்கப்புறம் ரெண்டு ப்ளவுஸ் வந்து ஒரே கஸ்டமர்து. அது வந்து ரெடிமேடு த்ரெட் பைப்பிங் வச்சு நான் அதை ஸ்டிச் பண்ணியிருந்தேன். பக்கத்தில் லேஸ் வச்சு. இது வந்து இன்னொரு சாரீ. இதில் வந்து பார்த்தோன்னாக்கா அந்த பார்ட்ரே இது ரெண்டுமே சேம் கலராக இருக்குது, ஒரு வித்தியாசமான கலராகவும் இருந்தது. அதனால் வந்து இது வந்து கடையிலையும் நமக்கு டிசைன் பண்ணுற மாதிரி கிளாத்தும் கிடைக்காது. அதனால் பார்ட்ரே என்ன பண்ணியிருந்தேன், அதை கட் பண்ணி நெக்கில் வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ரொம்பவும் சூப்பராக வந்திருந்தது. எனக்கு ஃபஸ்ட்டு நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை விட எனக்கு இந்த ப்ளவுஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை நான் முடித்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸ் ஒன்று வந்தது. எனக்கு ஈவினிங்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க கொடுக்கும்போதே மணி வந்து ஒரு 3 மணி இருக்கும். சரி, ஈவினிங்கே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. புது கஸ்டமர் வேறு. நம்ம எப்பவுமே புது கஸ்டமர்லாம் வராங்க அப்படின்னா நம்ம வந்து முடியாதுன்னு எப்பயுமே சொன்னதே கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து அவங்க ரெகுலராக நமக்கு வரணும். அதனால் நான் புது கஸ்டமர்லாம் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னால் முடியாதுன்னு சொல்லாமல் நான் வந்து அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். அவங்க கேட்குற டைமிங்லேயே நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன். அதனால தான் அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து அடுத்தடுத்து வர்றதுக்கு நிறையா இதுவுமே வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க இல்லையா. ஏன்னா அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, ஏற்கனவே ஒருத்தவங்ககிட்ட கொடுத்துருந்தாங்களாம். அவங்க வந்து டிலே பண்ணி இவ்வளோ நாள் ஆனதுக்கப்புறம் அவங்கக்கிட்டேருந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுனால நானுமே பார்த்து பார்த்து வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இது வந்து என்னன்னாக்கா ஒரு ஸ்லீவில் மட்டும் பப் ஸ்லீவ் வரும் பார்த்தீங்களா, சென்டரில் மட்டும் ஸ்லீவில் பஃப் ஸ்லீவ் வரும் பாருங்க, அதை வைக்க சொல்லியிருந்தாங்க. நிறைய கம்ப்ளைண்ட் இருந்தது அளவு ப்ளவுஸில் வந்து நிறைய கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. அதை எல்லாமே நான் அளவு எடுத்துக்கிட்டேன். அளவு எடுத்து நம்ம ஃபால்ஸில் வரும் பார்த்தீங்களா அட்டை, அதில் வந்து நான் எழுதி வச்சுக்கிட்டு கையில் வந்து ஸ்டாப்லர் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம மைண்டில் வந்து வச்சுக்க முடியுமான்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். இருக்கிற வேலையெல்லாம் மறந்துடுவோம் செய்வோம். அதனால் வந்து அதை நான் வந்து அது போல் நான் வந்து ஸ்டிச் பண்ண அதிலே வந்து ஸ்டாப்லர் அடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம இப்போ கட் பண்ணும்போது நமக்கு ஃபஸ்ட் எடுத்து நம்ம ஸ்லீவ் தான் வந்து நம்ம வந்து அளவு எடுப்போம் இல்லையா. அப்போ நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, எந்த ஸ்லீவ் ஃபஸ்ட்டு அளவு எடுப்பனோ அதில் வந்து நான் அந்த ஸ்டாப்லர் அடித்து வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அதனால் வந்து அது போல் வந்து பண்ணியிருந்தேன். இதில் வந்து மார்பு சுற்றளவு வந்து அதிகப்படுத்த சொல்லியிருந்தாங்க, இடுப்பு சுற்றளவு அதிகப்படுத்த சொல்லியிருந்தாங்க, ஸ்லீவோடைய இறக்கமும் அதிகப்படுத்த சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே வந்து மார்க்கிங், அதாவது அளவு எடுத்து வச்சுருந்தேன். அது எல்லாமே நான் வந்து அதுக்கு தகுந்த போல் நான் மார்க்கிங் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு வைக்கிறதுக்குள்ளார எனக்கு வந்து மணி வந்து ஒரு 4:30 5 மணி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் கஸ்டமருக்கு ஃபோன் அடித்து சொல்லிட்டேன், முடிச்சுட்டேன், வந்து வாங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. இது போல் நான் வந்து எனக்கு ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸ் வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்னால் முடியாது அப்படின்னு நான் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. அதுதான் நான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் தர்றதே வந்து அர்ஜென்ட் ப்ளவுஸுக்கு தான் நான் ரொம்ப முக்கியத்துவம் தருவேன். இன்றைக்கி வந்து நான் வந்து எத்தனை ப்ளவுஸ் முடித்தேன், இன்றைக்கி நான் எவ்வளோ சம்பாதிச்சேன் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு உங்ககிட்ட காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த 2 ப்ளவுஸை முடித்தேன். அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸை முடித்தேன். அதுக்கப்புறம் வந்து நைட்டி பாவாடைலாம் ஓரடிக்க வந்திருந்தது. அதுவுமே வந்து இன்றைக்கே கேட்டிருந்தாங்க. அது என்ன பண்ணியிருந்தேன்னா, இந்த ப்ளவுஸை முடித்து எடுத்து வச்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 3 நைட்டி, பாவாடை ஒரு 4 பாவாடை, இன்ஸ்கர்ட்டு, அப்புறம் வந்து சேரீ வந்து ஒரு 3 சேரீ இருந்துச்சு. இது ஒரே கஸ்டமருது. அது எல்லாமே நான் வந்து ஸ்டிச் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் கஸ்டமர் வந்தாங்க, எடுத்து கொடுத்து விட்டுட்டேன். அதுவுமே நமக்கு ஒரு வருமானம் வரும் இல்லையா. மொத்தமாக நான் வந்து ஒரு 3 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். 3 ப்ளவுஸில் வந்து 2 ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் டிசைன் ப்ளவுஸு, ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும் த்ரெட் பைப்பிங், அதாவது ரெடிமேட் த்ரெட் பைப்பிங் வச்சுட்டு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இதுக்கெல்லாம் வந்து அந்த 2 ப்ளவுஸ் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் எவ்வளோ வாங்கியிருந்தேன் அப்படின்னாக்கா ஒரு 650 ரூபா வந்தது 2 ப்ளவுஸ்க்கும் சேர்த்து. அதுக்கப்புறம் வந்து இப்போது கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த ப்ளவுஸ்க்கு வந்து எவ்வளோ வந்தது அப்படின்னா, இது வந்து பிரின்சஸ் கட்டு. பிரின்சஸ் கட்டுக்கு இங்கே எங்கள் ஏரியாக்குள்ளார எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னாக்கா, பிரின்சஸ் கட்டுக்கு 400லேருந்து 350 வரைக்கும் வாங்குறாங்க. நான் வந்து எவ்வளோ வாங்குறேன் கஸ்டமர்கிட்ட அப்படின்னாக்கா 300 தான் வாங்குறேன். அதே வந்து ஒரு ரெகுலராக தைக்கிறவங்க ஒரு 5-6 ப்ளவுஸ் ஒரே நேரத்தில் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது மட்டும்தான் ஒரு 270 280 அப்படி வாங்குவேன். கொஞ்சம் 20 ரூபா 10 ரூபா கம்மி பண்ணிக்குவேன். மித்தபடி வந்து அதே இதுதான் வாங்குவேன். ஏன்னா நான் வாங்குறதே கம்மியான பட்ஜெட்டு தான். அதனால் வந்து நான் ரொம்பவும் என்னால் கம்மி பண்ண முடியாது. என்னால் எந்த அளவுக்கு என்னால் வந்து கம்மி பண்ணி என்னுடைய கஸ்டமருக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் பண்ண முடியும். நம்ம இப்போ வந்து கடையிலேருந்து ஷிஃப்ட் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். வீட்டில் தான் வச்சு நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலும் நமக்கும் ஓரளவுக்கு கட்டுப்படி ஆகணும் இல்லையா, அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் நானுமே வந்து கொஞ்சம் வாங்க தான் செய்கிறேன். என்னோடய ரெகுலர் கஸ்டமர் வந்து ஒரு 4-5 ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு மட்டும் நான் அந்த ஆஃபர் வந்து பண்ணி கொடுப்பேன். மித்தபடி வந்து யாருக்கும் அந்த மாதிரி பண்ணி தர்றது கிடையாது. ஏன்னா நம்ம வாங்குறதே கம்மியான வந்து அமௌண்ட்டு தான். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்லீவில் வந்து நான் கட் பண்ணும்போது எல்லாமே வந்து நார்மலாக தான் வந்து கட் பண்ணியிருந்தேன். அங்கே போய் ஸ்டிச் பண்ண போகும்போது தான் அதை நான் மார்க் பண்ணி எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஸ்லீவில் வந்து டிசைன் வர்றதுக்கு வந்து நம்ம வந்து அளவு எடுக்கணுமோ அது எல்லாமே வந்து தைக்கும்போது தான் நான் வந்து ஸ்லீவுக்கு மட்டும் பார்த்துக்கிட்டேன். ஏன்னா அவங்க ஸ்லீவ் மட்டும் தான் டிசைன் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து தைக்கும்போது எனக்கு வந்து அந்த ஸ்லீவுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பிட்டு துணி மீந்தது பார்த்திங்களா, அதுலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நெக் கொஞ்சோண்டு வச்சுட்டு அது பக்கத்துலேயே லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸ்லீவில் வந்து கை எஜ்ஜிலுமே வந்து பைப்பிங் மாரி வைக்கலான்னு ஒரு யோசனை. ஆனால் ரவை கூட துணி வந்து மீற கிடையாது, கரெக்டாக இருந்தது. அதனால் இருந்த வரைக்குமே நான் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து பார்க்க போனாக்கா 300 ப்ளவுஸுக்கு ப்ளஸ் வந்து ஸ்லீவுக்கு வந்து ஒரு 100 ருபீஸு, 400 ப்ளவுஸ்க்கு மட்டும் வந்தது. அப்புறம் ப்ளஸ் லைனிங்கு, சேரீ ஓரம் அடித்தது எல்லாம் சேர்த்து ஒரு 500 வந்தது இந்த ஒரு ப்ளவுஸ்க்கு. அப்புறம் ஒரு இன்றைக்கி மட்டுமே நான் வந்து மதியத்துலேருந்து ஒரு ஈவினிங் வரைக்கும் அப்படின்னு பார்க்க போனால் ப்ளவுஸில் மட்டும் நான் வந்து ஒரு 1200 ரூவா அளவுக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சேரீலாம் வந்து ஓரம் அடிச்சிருந்தேன் பார்த்திங்களா, சேரீ இன்ஸ்கர்ட்டு நைட்டிலாம் ஓரம் அடிச்சிருந்தேன். அது வந்து எனக்கு ஒரு 300 வந்தது. ஒரு 1500 வந்து மதியத்துலேருந்து ஈவினிங்குள்ளார நான் வந்து தைச்சிருந்தேன். இது போல் வந்து ஒரு ஒரு நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே ஃபினான்ஷியலாக வந்து நம்மளாலையுமே வந்து வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு நம்மளும் வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்றதுமே நம்மளால் வந்து காமிக்க முடிஞ்சுது இல்லையா? அதே போல் ஒரு டைலர் வேலை செய்கிற நீங்கள் கண்டிப்பாக வந்து கிடைக்கிற நேரத்தை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டோம், சண்டே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நமக்கு தோண தான் செய்யும். ஆனால் அதை நம்ம யோசித்தோம் அப்படின்னா நம்மளால் வந்து சம்பாதிக்க முடியாது. ரெஸ்ட்டு எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். ஓடுற வயசில் தான் ஓட முடியும், ஆடுற வயசில் தான் ஆட முடியும். நம்ம வந்து இப்போ வந்து உங்களுக்கு வேலை வருதுன்னும் போது நம்ம வந்து அதை செய்ய பழகுங்க. இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸ் வந்து நான் முடிச்சிட்டேன் பாருங்கள். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஓண்டு துணி தான் மீந்தது. அதில் வந்து நான் நெக்கில் வச்சு தைச்சிட்டு நாட் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இது வந்து டைமண்ட் நெக்கில் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸ்லீவ் வந்து இந்த மாடல் தான் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து நான் தைக்கும்போது தான் அதை வந்து நான் இது பண்ணியிருந்தேன். என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா கிடைக்கிற டைமை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அது ரொம்ப லேட் ஆகுன்றதுனால வந்து நான் வீடியோ எடுக்கலை. அது வீடியோ வந்து தைச்சதுக்கப்புறம் தான் நான் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ வந்து எடுத்து வச்சுட்டு நான் வந்து கஸ்டமருக்கு இதை கொடுத்துட்டேன். பாருங்க, பிரின்சஸ் கட்டு தான் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அவங்க ஏற்கனவே கொடுத்த இடத்துல என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, அந்த பிரின்சஸ் கட்டு அந்த ஓப்பன் வருது பார்த்திங்களா, அது வந்து சைடு காட்டி வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மக்கிட்ட கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே நமக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.